இந்த ரோடு இருக்கு இல்லையா, இந்த ரோடுக்கு அப்படியே லாஸ்ட்டில், இந்த ரோடு லாஸ்ட்டில் போய் அந்த பக்கம், அதாவது இதோட பேக் சைடில் காமிச்சிருச்சு. அதை டிஸ்போஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஆயில் எப்படி இருக்குன்றதையும் காட்டுறேன் பாருங்கள். ஒரு ஆயில் எடுக்கணும்னா அதுக்கும் நிறைய
Half hours later.
Practice ஆயிடுச்சா? ரிஜி அதாவது இறக்குற பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பாருங்க பின்னாடி இறக்கிட்டு இருக்காங்க. வந்த வழி என்னமோ நல்லா தான் இருந்தது. நாங்கள் ஒரு 400 கிலோமீட்டர் வரைக்கும் வந்துட்டோம். நல்ல வழி, 180 கிலோமீட்ரு சிறப்பான ரோடு. ரோடு நல்லா தாங்க இருக்குது, அதை குறையே சொல்ல முடியாது. ரோட்டில் நீட்டாக போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் எதுக்கு தான் ஸ்பீட் பிரேக் போட்டிருக்காங்கன்னு தெரியல. பக்கம் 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 பக்கமாக ஸ்பீட் பிரேக். அந்த கிட்டத்தட்ட நான் கால் டேங்க் டீசல், முக்கால் டேங்க் டீசல் வச்சுருந்தேன். நான் பாயிண்ட் வரத்துக்குள்ளே அப்படியே அரை டேங்க் டீசல் வரைக்கும் இறங்கி போச்சு. பெரிய கொடுமை. அது வந்ததே ஒரு அட்வென்ச்சராக இருந்தது. அந்த ரோடெலாம் காட்டுறேன் பாருங்கள். அதை தாண்டி ஒரு ஒரு இடத்துலையும் ரோடு தான் பஞ்சாயத்தாக இருந்தது. ஒரு வழியாக இங்கே வந்துட்டோம், இங்கேயும் வந்துட்டோம். அதை வந்த ரோடு கூட எனக்கு பெருசாக தெரியல. இங்கே வந்துட்டேன். வந்துட்டு பார்த்தா லொக்கேஷன் அப்படியே பின்னாடி காமிச்சிருச்சு. ஸோ இதுதான் கம்பெனி. எனக்கு காமிச்ச ரோடு பார்த்தீங்கன்னா, ரோடு இருக்கு இல்லையா, இந்த ரோடுக்கு அப்படியே லாஸ்ட்டில், இந்த ரோடு லாஸ்ட்டில் போய் அந்த பக்கம், அதாவது இதோட பேக் சைடில் காமிச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, மறுபடியும் போயிட்டு வண்டியை சுற்றி கொண்டு வந்தேன். அந்த ரூட் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். ஸோ உள்ளே வந்துட்டோம். இங்கேயே நைட் என்ன பண்ணாங்க, இவங்களே சாப்பாடு நாங்கள் செய்கிறோம், நீங்கள் இங்கேயே சாப்பிட்டுக்கங்கன்னு சொல்லி இங்கே இந்தியாளுங்க இருப்பாங்கள்ல, அவங்க சொன்னாங்க. ஸோ இங்கேயே சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துட்டோம். காலையில் தான் இறக்குவோம், ஒரு 7 மணிக்கு இறக்குவோம் அப்படின்னாங்க. ஆனால் ஆயிடுச்சு, ஒரு 8, 8:30 ஆயிடுச்சு. இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இங்கே இறக்கிட்டா இங்கேருந்து நம்ம ஹைதராபாத்துக்கு போகணுன்னா 90 கிலோமீட்டர் இருக்குது. ஸோ 90 கிலோமீட்டர் எம்டி தான் போகிற மாதிரி இருக்கும். 90 கிலோமீட்டர் போயிட்டு அங்கே லோடு ஏற்றுற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். பிளான் பண்ணினா ஆஃபீஸ் போயிட்டு இருக்கலாம். நம்ம அந்த ஆஃபீஸ் ரேராக போவோம், உங்களுக்கு தெரியும் இல்லையா. நம்ம இது கோயம்புத்தூருக்கு ஏற்றுறதுக்கு ஒரு ஆஃபீஸ் போவோம்ல, அந்த ஆஃபீஸ் போயிட்டு உட்காந்துடலாம். ஆனால் எங்கேயா போய் திரியறதுக்கு எதுக்கு, அங்கே போய் உட்காந்துட்டு குளிச்சு கிழிச்சு இன்றைக்கி லோடு ஆகுதான்றது டவுட்டு தான். ஏன்னா இங்கே இறக்கி நாங்கள் அங்கே போகிறதுக்கே 2-3 மணி ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னும் போது இன்றைக்கி லோட் டவுட்டு தான். ஸோ நாளைக்கு தான் எதாவது பிளான் பண்ணுற மாதிரி இருக்கும்.
நம்ம வண்டி லோடு இறங்கிட்டு இருக்கு. அந்த கேப்பில் நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். என்னென்னா, நம்ம கொண்டு வந்த பிளாஸ்டிக் இருக்குல்ல, ஆனால் அது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? மேக்ஸிமம் இந்த கருப்பு பிளாஸ்டிக்கெல்லாம் வாங்கவே மாட்டாங்க. நீங்கள் கூட ஒரு கைலாங்கல்ல போட்டால் கூட கருப்பு பிளாஸ்டிக்கை வாங்கவே மாட்டாங்க. அது வேஸ்ட், அது ஒரு கழிவுன்னு சொல்லி அதை வாங்க மாட்டாங்க. நான் அப்படி இருக்கும்போது யோசித்தேன், நான் லோடு ஏற்றின இடத்துலையும் சரி இங்கேயும் சரி நிறைய கருப்பாகவே இருந்தது. அந்த கருப்பு பிளாஸ்டிக்கை எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டதுக்கு, நேற்று நைட்டு இங்கே நம்மளுக்கு இவங்களே சாப்பாடு தான் செஞ்சு கொடுத்தாங்க இல்லையா, அவர்கிட்ட பேசும்போது அவர் சொன்னார், பயோ டீசல் கம்பெனி இது அப்படின்னாங்க. பயோ டீசல்னால் ஆக்சுவலாக எனக்கு தெரியும், பெருசாக தெரியாது, பயோ டீசலுன்ற பேர் தெரியும், அது என்னென்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஸோ அது உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை தாண்டி அது எப்படி ப்ராசஸ் பண்ணுறாங்க அப்படின்றத இதில் நான் காட்டுறேன் பாருங்கள். அண்ட் ரொம்ப பெரிய ரொம்ப பெரிய கம்பெனி அப்படிலாம் இல்லை, ஓரளவுக்கு சின்ன கம்பெனி தான். வாரத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு 10 டன் 10 டன் இங்கே லோடு இறங்குது. அதை வச்சு இவங்க ப்ராசஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம எடுத்துகிட்டு வர அந்த பிளாஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா, அதை அது உள்ளே போட்டுருவாங்க. அந்த ஒரு ஹோல் மாதிரி தெரியுது பாருங்கள், இது அது உள்ளே அந்த பிளாஸ்டிக்கை போட்டுருவாங்க. இது உள்ளே போட்டு அந்த மாதிரி மூடி இருக்கும், அதாவது இந்த மாதிரி மூடி, இந்த மூடி எடுத்து இதில் வச்சு லாக் பண்ணிடுறாங்க. லாக் பண்ணி அந்த நேராக ஃபர்னர் இருக்குது பாருங்கள், 2 ஃபர்னஸ் இருக்குல்ல, இந்த ஃபர்னஸில் ரெண்டுத்துலேயும் ஒன்று ஒன்று இறக்கிடுறாங்க. இறக்கி அது நல்ல ஒரு டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் இது இருக்குது பாருங்கள், இந்த அவுட்லெட் வழியாக அதோட அந்த ஆயில் கன்சிஸ்டன்சியை வெளியே எடுத்துட்றாங்க. அது வருதுன்னா அது அந்த வழிக்கா இப்போ அங்கே வச்சு அதை எடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் அது அப்படியே அதில் ப்ராசஸ் ஆகி இந்த டேங்கரில் சேவ் ஆகி இதிலேருந்து ஒரு ப்ரெஷர் எடுத்து அதை தனியாக லிக்விடாக மாற்றுறாங்க. அந்த லிக்விடு பார்த்திங்கன்னா இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த டேங்கரில் ஸ்டோர் ஆகுது. அதுக்கப்புறம் அதை டிஸ்போஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஆயில் எப்படி இருக்குன்றதையும் காட்டுறேன் பாருங்கள். ஒரு ஆயில் எடுக்கணும்னா அதுக்கும் நிறைய ப்ராசஸ் இருக்குது. இதை பாருங்கள். ஸோ இதுதான் அந்த ஆயிலு. எனக்கு அப்படியே ஆச்சரியமாக இருக்குது பார்க்க. ஒரு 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 ஆயில் எடுக்கிறதுக்கு இவ்வளோ, அப்போ அதாவது ஒரு பயோ டீசல் எடுக்கிறதுக்கே இவ்வளோ பண்ணுறாங்கன்னும் போது நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற டீசலுக்கு எவ்வளோ ப்ராசஸ் பண்ணுவாங்க. சரி பாருங்கள், இதை பாருங்கள். ஸோ இதெல்லாம் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகுமா இந்த ஆயில், அடுத்த லெவலுக்கு போகணும். இதெல்லாம் ஃபஸ்ட் ஸ்டேஜ். இது இன்னும் 2-3 ஸ்டேஜ் மாறுமா இது. ஸோ உங்களுக்கு தெரியுதான்றது தெரியல. ஆக்சுவலாக எனக்கு இந்த பயோ டீசல்ன்ற பேர் தெரியும், யூஸ் ஆகுன்றதெல்லாம் பெருசாக தெரியாது. ஆனால் இதை பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குது. இடமே பாருங்கள் எப்படி இருள் அடிச்சு கிடக்கு பாருங்கள், ஃபுல்லாக புகையுமா. நம்ம சும்மா இப்படி காலை வச்சு எடுத்தாலே கருப்பாயிடும், அந்த மாதிரி இருக்குது. ஸோ நிறைய ப்ராசஸ் இருக்குது இதுக்கு. ஸோ உங்களுக்கு பயோடீசல்லாம் என்ன, அது என்னென்ன பர்பஸ் யூஸ் ஆகுன்றது சொன்னீங்கன்னா ஸோ நானும் தெரிஞ்சுப்பேன். இன்கேஸ் இதில் பார்க்குறவங்க யாருக்காவது யூஸ் ஆகலாம். பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒரு அடுப்பு வாங்குறேன். இது உள்ளே வந்தோன்னா கரையில் தான் எழுந்து வெளியே வரணும் போல இருக்குது, அந்த மாதிரி ஒரு இடம் இது.
ஸ்மெல் வருது பார்த்தீங்களா? அது உள்ள தான் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துகிட்டு வர பிளாஸ்டிக் ஃபஸ்ட்டு இது மட்டும் இதில் தான் ஸ்டோர் ஆகும். அதுக்கப்புறம் தான் அது உள்ளே இறக்குவாங்க. அது உள்ளே இறக்கி அந்த இந்த இருக்குது பாருங்க, அது ஒரு ஸ்டேஜுக்கு பவர் வச்சு அதை மெல்ட் பண்ணி அந்த மெல்ட்டில் அந்த பிளாஸ்டிக் வந்து வேஸ்ட் ஆகிடும். அதாவது அதுலேருந்து வர அந்த ஒரு ஆயிலை மட்டும் பிரித்து எடுத்து அந்த ஆயிலை அதில் மாற்றிக்கிறாங்க, அந்த டேங்கரில் மாற்றிடுறாங்க. அந்த பிளாஸ்டிக்கோட வேஸ்ட் இருக்கும்ல, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த பிளாஸ்டிக் வந்து உருகுச்சுன்னா அது கட்டி ஆகிடும். அதை தான் தூக்கி வேஸ்ட்டாக வெளியே போட்டுறாங்க. அதுலேருந்து வர ஆயிலை மட்டும் எடுத்து அதில் ஸ்டோர் பண்ணிக்கிறாங்க. அது இன்னும் செகண்ட் ப்ராசஸ் பண்ணி ஃபைனலாக தான் வெளியே அனுப்புகிறாங்க. ஸோ ஒரு சின்ன கம்பெனி இவ்வளோ பெரிய வேலையை செய்கிறாங்க. இதை பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குது எனக்கு.
அது அதில் டொமேட்டோ கெச்சப் ஊற்றணும்னு வச்சுக்கா, அதை கூட அவரால் சாப்பிட முடியாது. அதை.
அண்ட் இப்போ இவங்களும் பார்த்துருக்காங்க. பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக இப்போ தான் நிறைய பேருக்கு என்னோட மூஞ்சி தெரியும்.